வணக்கம். சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, சத்குருநாதர் வாழ்க வாழ்க, பகவான் ஞானவல்லி திருவடிகளிலே சரணம் சரணம். நாங்களாம் சாமி வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் பார்க்க வந்தப்போ இந்த பால்கார் சாலை, இந்த மோகன் பால்கார் சாலை, மோகன் சாலை, இந்த விரிய மரம், இங்கெல்லாம் வந்து நாங்கள் தங்கியிருக்கோம். இங்கெல்லாம் தங்கியிருக்கோம். இந்த கிணத்துல நாங்கள் போர் கிணத்துல வந்து மோட்ரு போடுவாங்க, அந்த தொட்டியில் குளிப்போம். இப்போ சாமி சொல்லுவாங்க, ஏன்னா இது என்ன சாதாரண தண்ணி நினைச்சாடாத, இது வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி இதெல்லாம் அங்கே போனால் கூட தண்ணி கிடைக்காத, அதெல்லாம் கலந்த தண்ணியாண்டா இது அப்படின்னு சொல்லுவாங்க சாமி. அவ்வளவு புண்ணிய தீர்த்தம் இதில் இருக்குது. ஆனால் தண்ணி உப்பு ஓர்ப்பாக இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ பார்த்தா தண்ணி அதெல்லாம் மாறி நல்ல தண்ணி, அது கங்கா தண்ணியாவே மாறி இருக்கும் கொஞ்சம் காலத்தில் பார்த்தாங்க. இந்த மாதிரி தண்ணியே சாமி மாற்றிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டாக்க, புத்தர் காலத்துல ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு 600-650 வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் வாழ்ந்த காலத்துல ஒரு அம்மாவுடைய குழந்தை இறந்து போச்சு. இறந்து போனோடனே அந்த அம்மா வந்து குழந்தை இறந்து போச்சு, நீங்க எப்படியா காப்பாற்றணும் சாமி அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட போய் கேட்குது. கேட்ட உடனே அவர் சொல்றாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, குழந்தைய காப்பாற்றிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாம தைரியமா இருமா, குழந்தைய காப்பாற்றிடலாம். ஆனால் நான் சொல்ற ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கிட்டு இருந்தேனாக்கா இந்த குழந்தைய நான் காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு புத்தர். என்ன வேணும் சொல்லுங்க சாமி, நான் உடனே போய் வாங்கிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொல்லுது. ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு கடுகு மட்டும் நீங்க கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும், நான் காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்றாரு. கடுகா சொல்லுங்க, உடனே போய் வாங்கிட்டு வரேன், ஓட போகுது, இருமா நான் சொல்ற மாதிரி நீ கேட்டு வாங்கிட்டு வா அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னோடனே, இந்தாருமா ஒரு வீட்டுக்கு போங்க, எந்த வீட்டுக்குள்ள போய் வாங்கிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வாங்கிட்டு வர கடுகு கேட்கறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல எந்த காரியம் பெரிய காரியம் நடந்திருக்கக்கூடாது. அதாவது பெரிய காரியம்னாக்கா என்னன்னு கேட்டா, பெரிய காரியம் என்னன்னு கேட்டாக்க, அந்த வீட்டுல இது வரைக்கும் யாரும் இறந்துருக்க கூடாது. யாரும் இறக்காத ஒரு வீட்டுல நீங்க கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வரணும். அதைத்தான் பெரிய காரியம்னு உங்கள்ட்ட சொல்றேன்னா, அந்த வீட்டுல பெரிய காரியம் நடக்காத வீட்டுல கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா சரி செய்யணும். அந்த அம்மா பதட்டத்துல சரி நான் உடனே போய் வாங்கிட்டு வர சாமின்னு சொல்லி வேகமா ஓடுது. ஓடி ஒவ்வொரு வீடா போய் கேட்குது, அம்மா கொஞ்சம் கடுகு விடுங்க. எதுக்கு இந்த மாதிரி என் பையனுக்கு ஆயிடுச்சு, நான் கடுகு கொண்டு வந்து கொடுத்தா புத்தர் காப்பாத்துறேங்கிறாரு, நீங்க கொஞ்சம் கடுகு விடுங்க. உடனே அந்த அம்மா எடுக்க போற நேரத்துல, அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, இது வரைக்கும் உங்க வீட்டுல எதுவும் பெரிய காரியம் நடந்திருக்கா? பெரிய காரியம் நடந்திருந்தாக்கா எனக்கு வேண்டாம், பெரிய காரியம் நடக்கலைன்னா தாங்கன்னு சொல்லு.
என்னம்மா சரி அப்படின்னா, எங்க தாத்தா எங்க முப்பாட்டன் இவங்கெல்லாம் காரியம் நடந்திருக்குது, ஆனா நாங்க எப்படி தர முடியும் அப்படின்னோடனே, சரி வேண்டாம் நான் வேற வீட்டுக்கு போய் அடுத்த வீட்டுக்கு போகுது. இப்படி ஒவ்வொரு வீடா அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 100 வீடு பக்கமா கேட்டு பார்க்குது. ஆனா எந்த வீட்லயுமே பெரிய காரியம் இது வரைக்கும் நடக்காம இல்லை, எல்லா வீட்லயும் பெரிய காரியம் நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துக்கு வரும்போது அந்த அம்மாவே அசந்து போய் சளைச்சு போய் கொண்டு வந்து, சாமி எந்த வீட்லயுமே பெரிய நடக்காம இல்லை சாமி, எல்லா வீட்லயுமே பெரிய காரியம் நடந்திருக்குங்கிறாங்க, பெரிய காரியம் நடக்காத வீடு எதுவுமே இல்லை, நான் என்ன சரி என் பிள்ளைய எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னோடனே, அம்மா நான் வந்து உங்க காப்பாத்துறதுக்கு பிரச்சனை இல்லைம்மா, இது இயற்கை, இந்த இயற்கைக்கு புறமான ஒரு புறமா இல்லை, இது இயற்கை, இதை வந்து நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் போய் அந்த கடுவை சொன்னேன். இது இயற்கையை வந்து ஒன்றும் மாற்ற முடியாது, ஆனா இப்ப நீ புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன், நீ புரிஞ்சுக்கிட்ட பரவாயில்ல அப்படின்னோடனே, சரி இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, பரவாயில்லம்மா நீ புரிஞ்சுக்கிட்டல, இந்த இயற்கைங்கிறத நீ முதல்ல உணரணும், இதை நீ உணர்ந்தீனாலே போதும் அப்படின்னோடனே, சாமி எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கணும், இந்த சங்கடத்தை போக்குறதுக்கு நீ தியானம் பண்ணு, யோகா பண்ணு, இதுல உன் மன ஆறுதல் கிடைக்கும், அதுக்கப்புறம் சங்கடம் தீந்துரும் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி அந்த அம்மாவை வந்து மன ஆறுதல் பண்ணி அந்த அம்மா சாந்திப்படுத்தி மன அமைதி கிடைச்சிருது. இந்த அம்மாவும் துறவியா வந்துடுறாங்க. அதான். ஆனா இது நான் எதுக்காக உங்களுக்கு சொல்ல வந்தேன்னாக்க, இப்ப இவங்க கணக்கம்பட்டியில ஒரு சர்க்குரு சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகள் பழனிசாமி சுவாமிகள் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத நான் ஒரு பல வருஷங்களுக்கு முன்னே கேள்விப்பட்டு இங்க வந்தேன். இங்க நான் சாமி பார்த்து பார்த்து போயிட்டு இருக்கேன். அங்க ஒரு நண்பர் குடோன்குறிச்சியில இருந்து மஞ்ச வெட்டி மஞ்ச சேலை கட்டிட்டு வர்றவங்க, மஞ்ச வெட்டி குரூப்னு அவங்கள சொல்லுவாங்க. அவங்க இங்க வந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப கண்ணன்கிறவர் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு என் நண்பர் அவரு ஒருத்தர் நாங்க பேசிட்டு இருந்தோம். சாமி இருக்கும் போது, சாமி ஜோதியாருக்கு முன்னாடி, சாமி ஜோதியாருக்கு முன்னாடி நாங்க பேசிட்டு இருந்தோம். என்ன சொன்னாருன்னா, என்னால நம்பவே முடியல, அவ்வளவு ஒரு பெரிய அதிசயமான அற்புதம் விஷயத்தை சொன்னாரு. என்னன்னு கேட்டேன், ஒரு அம்மாவுக்கு வந்து மூளைக்காய்ச்சல் வந்து அந்த அம்மா இறந்து போயிருச்சுன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. மூளைக்காய்ச்சல் அந்த அம்மா இறந்து போச்சு, டாக்டர் இறந்து போச்சு, நீங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரா. தூக்கிட்டு போனோம்னா இவங்க போயிருக்காங்க, 10 பேர் போயிருக்காங்க. அந்த சாமியோட பக்தர் அந்த மஞ்சட்டி குரூப் எல்லாம் போயிருக்காங்க. உங்களுக்கு கூட அதிர்ச்சி ஆயிருச்சு, இது என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த குழுவில் உள்ள தலைமையா உள்ளவர் வந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க சாமிகிட்ட போவோம், ஒரு கார் எடுத்தா அப்படின்னோடனே ஒரு அம்பாசிடர் கார் எடுத்தாந்து அந்த அம்மா நடுவில் உட்கார வச்சு ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டாங்க. அணைச்சு உட்காந்துக்கிட்டு 4 பேர் மொத்தம் வந்து சாமியோட வீட்டுல அந்த அம்மா இறக்கி படுக்க போட்டு எல்லாரும் ஓரமா அங்கிட்டு இங்கிட்டு போய் உட்காந்துட்டாங்க. சாமி வீட்டுல நடந்துகிட்டே இருந்திருக்காங்க. நடந்துகிட்டு வெளியில இருந்த அம்மா படுத்திருந்த பார்த்துட்டு என்ன இப்படி நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு மறைஞ்சு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. வெளியில வந்து பார்த்துருக்காங்க. வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறமா என்ன அப்படி படுத்துருக்கிட்டு சாமியை பார்த்துக்கிட்டே நடந்துக்கிட்டே வந்திருக்காரு. நடந்துகிட்டு இருக்கும்போது ஏன்டா அப்படி பட்டினியா அப்படி கொள்றிய, ஏதாவது போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கடா அப்படின்னு இருக்கா. காலையில 10-11 மணி இருக்கும் போல இருக்கு. போய் இட்லியா எடுந்திருக்கா. இட்லி எடுத்து கொடுத்தோடனே இதெல்லாம் பத்தாது, நீ சாப்பாடு வாங்கிட்டு வா போ அப்படின்னு இருக்கா. போய் சாப்பாடு எடுந்திருக்கா. சாப்பாடு எடுத்ததுக்கு அப்புறமா சாப்பாடு எடுத்து வச்சுட்டாங்க தலைமாட்டில். சாமி நடந்துக்கிட்டே இருக்கான். நடந்துக்கிட்டு இருந்துட்டு வந்து மண்டையில 3 தட்டு குச்சி வச்சிருப்பாங்க எப்பவுமே. குச்சி வச்சு மண்டையில 3 தட்டு தட்டிட்டு எந்திரி அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த அம்மா எந்திரி ஜங்குன்னு உட்காந்துருக்கா. அப்படியே சாப்பிடுன்னு இருக்கா. அந்த அம்மா எந்திரிச்சு உட்காந்து பொட்டத்தை பிரிச்சு கப கபன்னு சாப்பிட்டுருக்கு. சாப்பிட்ட உடனே இவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு. சரி சரி நீ வீட்டுக்கு போ அப்படின்னு, வீட்டுக்கு போ அப்படின்னோடனே அதுக்கப்புறமா அவங்க கார்ல வந்தவங்க எல்லாருமே இந்த அம்மா கூட்ட வண்டியில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. இது மாதிரி நான் எதுக்கு சொல்ல வந்தேனாக்க, புத்தர் காலத்திலே வந்து புத்தர் வந்து ஒரு உயிரை வந்து உயிர்ப்பிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இயற்கைக்கு இயற்கைன்னு சொல்லி அவர் வந்து அந்த புத்த துறவி ஆகிட்டாங்க. ஆனா 650 வருஷத்துக்கு முன்னாடி நடக்காத காரியத்தை கணக்கம்பட்டி சாமி இறந்து போன ஒரு அம்மாவை உயிர்ப்பிச்சிருக்காங்கிறது ஒரு அற்புதம். இது மாதிரியான அற்புதமான விஷயங்கள்லாம் அந்த சத்குரு சாமி நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய பதிவுகள் இருக்குது. மலேசியால இருந்து வந்திருக்காங்க, எங்கெங்கேயும் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் தீராத வியாதி எல்லாம் தீர்த்திருக்காங்க. வந்து சாமி வந்து ஜோதியாருக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். ஆனா ஜோதியானுக்கு அப்புறம் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு நான் எல்லா விஷயங்களையும் நான் பகிர்ந்துக்கிறேன். சத்குருவே சரணம். சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, சத்குருநாதர் வாழ்க வாழ்க, பகவான் ஞான வள்ளல் திருவடிகளிலேயே சரணம் சரணம்.